அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
ஐயா வணக்கம் ஐயா. மூன்றாவது கேள்வி நீங்க எழுதுனது அக்கம் பக்கம் உள்ளவர்களுக்கு உதவி செய்வேன்னு எழுதுறீங்க. ஆனா இப்ப இருக்கிற காலகட்டத்துல நம்ம உதவி செய்தா உபத்திரமா வந்து சேருது. உபத்திரமா வந்து சேரும்போது நம்ம ஒருத்தருக்கு உதவி செய்யலைன்னா கூட அந்த எண்ணம் தோண மாட்டேங்குது. ஆனா அது வந்து எப்படி உதவி செய்யணும், எந்த முறையில பண்ணணும் அவங்களுக்கு சொல்லிட்டு கொஞ்சம் விரிவான விளக்கமா எடுத்து சுருக்கமா கொஞ்சம் சொன்னீங்கன்னா அந்த மக்களுக்கும் போய் அதை புரிஞ்சு வாழ்வாங்கன்னு கொஞ்சம் நான் நம்புறேன். அது கொஞ்சம் சுருக்கமா அது ஒரு பதில் சொல்லுங்க.
அற்புதமான கேள்வி கேட்டீங்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. இன்றைக்கு ஐயா வந்து அற்புதமான ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாரு. அக்கம் பக்கம் உள்ளவருக்கு உதவி செய்யணும், அது ஏன்னா இந்த காலகட்டத்தில் வந்து உதவி செய்யாத அது வந்து உபத்திரமா மாறுது அப்படின்னு சொல்றாரு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து ஒரு திரு வள்ளுவர் அற்புதமான ஒரு குறள் சொல்லுவார். என்ன சொல்லுவார் பார்த்தீங்கன்னா, இன்னார் செய்தாரே ஒருத்தர் அவர் நாண நன்னயம் செய்து விடுன்னு திருக்குறள்ல அற்புதமா விளக்கி இருக்கிறார் வள்ளுவர். அதனால நாம என்ன சொல்றோம்னா, அக்கம் பக்கம் உள்ளவங்க யாரா இருந்தாலும் நீங்க உதவி செய்யுங்க. அவங்க நல்லது நினைக்கணும், நமக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு நினைச்சு செய்யாதீங்க. உங்க வேலை என்ன, நாம அவங்களுக்கு உதவி செய்யணும். அந்த மனப்பான்மையோட நீங்க செய்யுங்க. அவங்க உபத்திரம் கொடுத்தா கூட நீங்க பரவாயில்ல, ஒன்றும் கவலைப்படாத. அவங்களே ஒரு நாளைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, மறுபடியும் நீங்க போய் அவங்களுக்கு உதவி செய்யணும். அவங்க என்ன நினைப்பாங்க, அடுத்த முறை என்னடா நம்ம அன்னைக்கு உத உபத்திரம் கொடுத்தோம், இவ்வளவு எல்லாம் பண்ணோம், அப்படி இருந்தா நமக்கு வந்து மீண்டும் நமக்கு உதவி செய்யறாங்களே அப்படின்ற அந்த எண்ணம் இருக்குது பாத்தீங்களா. அது மீண்டும் மீண்டும் அவங்கள வந்து என்ன ஆகும்னா பக்குவ நிலைக்கு தான் உண்டாகும். அதை தான் சொல்றாரு வள்ளுவர் அருமையா. நமக்கு ஆயிரம் துன்பம் துயரம் எது செய்திருந்தாலும் அவங்களுக்கு மீண்டும் போய் நன்மையை செய்யணுன்றதுக்காக தான் திருவள்ளுவர் பெருமான் அற்புதமான குறளை சொல்றார். இன்னார் செய்தாரே ஒருத்தர் அவர் நாண நன்னயம் செய்து விடல். நன்மை செய்து விடல்ன்ற நன்மை என்ன, அவர் நாணன்னா வெக்க பண்ணணுமா, ஐயோ இவ்வளவு நல்ல மனுஷனுக்கு போய் நம்ம வந்து மறுபடியும் மறுபடியும் துயரம் செய்யணுமே, இனி நம்ம செய்யக்கூடாது, அந்த மாதிரிலாம் நம்ம நன்மையை செய்யணும். அவரோட கூட நாம அவருக்கு நல்லதா நமக்கு செய்தாரு, நம்மளும் அவருக்கு நன்மையை செய்வோன்ற அந்த பக்குவத்துக்கு எல்லா மக்களும் வருவாங்கன்றது இது என்னுடைய அனுபவ ஆராய்ச்சி உண்மை. அதை நீங்க அற்புதமான கேள்வியை நீங்க கேட்டுக்கிறீங்க. இத பொதுமக்கள் அனைவரும் நம்ம யார் இருந்தாலும் அக்கம் பக்கம் உள்ளவங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க. அக்கம் பக்கம் உள்ளவங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே நீங்க உதவி செய்யுங்க. அது நன்மையா தான் நடக்கும், நல்லதுதான் நடக்கும். உங்க வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெறும் என்று நான் நம்புறேன். நன்றி, அற்புதமான கேள்வி ஐயா கேட்டாரு, ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
அற்புதமான ஒரு கருத்து சொன்னீங்க ஐயா. சிம்பிளாகவும் இருந்தது, ஆனா எனக்கு ரொம்ப புரிஞ்சிருக்குது. அதே மாதிரி பொதுமக்களும் இது புரிஞ்சு வாழ்வாங்கன்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப நன்றி ஐயா. அடுத்த எபிசோட்ல ஐயாவை மீண்டும் நான் நல்ல ஒரு கேள்வி மூலியமா வந்து சந்திக்கிறேன். நன்றி.